மிக சிறந்த அளவில் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மணி ஐந்தாக போகிறது. ஒரு கவிதை கடல் எதிரே இருக்கிறது. கவிதை பேரழகர், அவருக்கு கவிச்சுடர் என்கிற விருதை கொடுத்தது பேராசிரியர் அன்பழகன். யாருக்குமே பட்டம் கொடுக்க மாட்டார் பேராசிரியர். அவர்கிட்டயே பட்டம் வாங்கினவர் கவிதை பித்தன். என்ன கேட்டீங்கன்னா கவி பித்தன் இங்கே வந்திருக்காரு. யார் அரங்கம் இது? கம்பன் பித்தன் அரங்கிலே ஒரு கவி பித்தன். ஏன்னா கம்பன் பித்தனுடைய கைப்பிடித்து வளர்ந்த கம்பன் கழகத்தான் நான். முப்பத்தைந்து ஆண்டுகள் அவர் கைப்பிடித்து வளர்ந்தவன். ஆகவே கவியரங்கம் நடத்த வேண்டும் என்பது அவரது ஆசை. கவிஞர் வாணியை வைத்து நாங்கள் ஒரே கவியரங்கம் தான் நடத்தினோம் வேலூர்ல. இதற்கு அதற்கு பிறகு கவியரங்கமே நடக்கல. ஏன்னா கவியரங்க தலைமைக்கு வருவதே யாருமே கிடையாது. உண்மை, பொய் இல்லை. நான் ஐயாவை நான் வச்சுக்கிட்டு ஏதோ ஐஸ் வைக்கிறதெல்லாம் கிடையாது, உண்மைதான். இப்போ உலகம் பூரா நடக்கின்ற கம்பன் விழாக்களில் கவியரங்கம் என்றால் அது கவிதை பித்தன். ஏன்னா அவரை மாதிரி அந்த கவிதையை பார்க்காம சொல்றதுக்கு ஒரு மூணு பேர் தானே நாங்கள் எனக்கு தமிழகத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. கவிதையை அவர் எழுத எழுதுறது கிடையாது, பார்க்கவும் மாட்டார். அப்படியே தான் சொல்றாரு, நீ பார்க்க போறீங்க, நான் ஒரு பொய்யுரை சொல்லவில்லை. அதே மாதிரி நம்ம வாணியம்பாடி அண்ணன் அப்துல் காதர் அவரெல்லாம் கவிதையெல்லாம் பார்த்து படிக்கிறது இப்போ அதெல்லாம் கிடையாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு கவிதை கடலை, கவிதை பேரழகனை அருகிலே வைத்துக் கொண்டு அவருடைய இயற்பெயர் செல்வராஜ். புதுக்கோட்டை தந்த பாட்டுக்கோட்டை இது. பட்டுக்கோட்டை கொடுத்தது ஒரு பாட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். புதுக்கோட்டை கொடுத்த ஒரு மாபெரும் கவிதை கோட்டை. அப்படிப்பட்ட அற்புதமான நம்ம கென்னடி அவர்கள் பொன்னாடை அறிவிக்கின்றார். ஏன்னா கென்னடியே ஒரு சிறந்த கவிஞர். வேலூரில் எங்களோடலாம் ரொம்ப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட நல்ல நண்பர். ஆக கவிதை பித்தன் ஐயா அவர்கள் இங்கே இருக்கின்ற போது நாங்கள் கவிதை பாத்திரங்களை பற்றி பேச நேரம் இல்லை. ஏனென்றால் நாலு மணிக்கு ஆரம்பித்தோம், கரெக்டாக இருந்தது. ஐந்து மணிக்கு கவிஞர்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. ஏன்னா அதிகமாக பேசுறது நியாயமும் இல்லை. ஏன்னு கேட்டால் ஒரு மாணவி பேசுனாங்க கும்பகர்ணனை பற்றி. கும்பகர்ணனை ஒரு கை போச்சு, சரி அதோட விட்டாரா, இன்னொரு கை போச்சு, ஒரு கால் போச்சு, இன்னொரு கால் போச்சு, அவ்வளோதானா? அவன் மாடலுக்கு கீழே விழலாம், அப்போ ஒரு ஆயிரம் பேர் சாப்பிடான். அதோட விட்டானா வாயில கவ்வி இந்த பிணங்களை தூக்கி எறிகிறான் மனிதர்களை. அதோடு விட்டானா கடைசியில் சுக்கிரீவன் அவனை தூக்கும் போய் காதையும் மூக்கி கடிச்சிட்டான். காதும் இல்லை மூக்கும் இல்லை. அப்போ ஒரு கவிதை எழுதியிருக்கார் சார் கம்பன். நான் அதிகமாக பாத்திரங்களுக்கு உள்ளே போக முடியாது. ஏனென்றால் நாங்கள் கொடுத்த தலைப்பு கம்பனில் அதிகம் நெகிழ வைத்த சிறு பாத்திரங்கள். மாணவ செல்வங்கள் நன்றாக அதை புரிந்து கொண்டு இன்னும் கூட பேசுகிறீங்களா? ஒரு மாணவி குடியாத்தத்திலிருந்து வந்த பேச மாணவி இளங்கனி பற்றி பேசினாங்க, இலங்கை மண்டோதரி பற்றி பேசினாங்க. தவிர இளங்கனின்னு ஒரு பாத்திரம் இருக்கு.
இலங்கையை காவல் தெய்வம் தான் இலங்கினி. அதே மாதிரி நிறைய சிறுபாத்திரைகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம நிறைய படிக்கணும். முற்றிலா முகமென்று முனிவர்களும் அமரர்களும் நோக்குவார், நோக்காமை நுண்கணையால் என் கழுத்தை நீக்குவாய், நீக்கிய பின் நெடுந்தலையை கருங்கடலில் போக்குவாய், அதுதான் நின்னிடம் கேட்கின்ற பொருள் என்றான் கும்பகர்ணன். இந்த கவிதையில ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். கம்பன் ஒரு சமதர்ம சிற்பி. எப்படின்னா ஒரே வார்த்தை, எல்லோரும் எல்லா பெருஞ்செல்வமும் எய்தலாலே இல்லாரும் இல்லை, இங்கே உடையாரும் இல்லை வாதம்னா சோசியலிசம். கார்ல் மார்க்ஸ் இப்ப வந்தவரே, அண்ணன் வந்திருக்கார் முகமது சகி. கார்ல் மார்க்ஸ் தான் பின்னால் வந்தவங்க. ஆனா ரெண்டாயிரம் இது பன்னெண்டாம் நூற்றாண்டு கிபி பன்னெண்டு கம்பனுடைய ஆண்டு எப்ப பாடியிருக்கார் பாருங்க. எல்லோரும் எல்லா பெருஞ்செல்வமும் எய்தலாலே, இங்க இல்லைன்றவங்க இல்லை, என்கிட்ட இருக்குதுன்னு சொல்றாங்க, அவனும் இல்லை, எல்லாரும் சமம் என்கின்ற கனவு தான் கம்பன் கண்ட கனவு. அந்த கனவு நினைவேற வேலூர் கம்பன் கழகம் தொடர்ந்து முயற்சிக்கும். நன்றி, வணக்கம்.